இது இவ்வளவுக்கு போர்த்து கட்டி நிற்கிறார் நகுலவதி அவர்கள்.
குளிர்.
ஃபோட்டோவில் போட்டு.
ம்.
ம். வணக்கமாங்க.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி 2080 சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. விலையிலா பெருநகை. உன் இதழ் விரித்த புன்னகையால் என்னை உலகினை மறக்கச் செய்த பாவியா நீ பாதகமா நீ. உன் இதழ் விரித்த புன்னகையால் என்னை உலகினை மறக்கச் செய்த பாவியா நீ பாதகமா நீ. உள்ளிருக்கும் துயரெல்லாம் உருகி கரைந்து உணர்விலிருந்து எங்கோ பட்டென மறைந்திடுதே. உள்ளிருக்கும் துயரமெல்லாம் உருகி கரைந்து உணர்விலிருந்து எங்கோ பட்டென மறைந்திடுதே. எத்தனை பட்டாம்பூச்சிகளின் இறகசைப்பு அதுவோ, எத்தனை பட்டாம்பூச்சிகளின் இறகசைப்பு அதுவோ. ஆயிரம் இதழ் விரித்த புத்தம் புதிய ரோஜா அதுவோ, ஆயிரம் இதழ் விரித்த புத்தம் புதிய ரோஜா மலரின் மொட்டவிழ்ப்பு அதுவோ. இத்தனை நாட்கள் நான் கண்டிடாத அற்புதம் அது, இத்தனை நாட்கள் நான் கண்டிடாத அற்புதம் அது. உன் புன்னகை அறிவாயோ நீ, உன் புன்னகை அறிவாயோ நீ. கோடி மேல் கோடி கொட்டியே கொடுத்தாலும் நீ அதை யாருக்கும் தந்து விடாதே, நீ அதை யாருக்கும் தந்து விடாதே கடனாய் கூட. நீ ஒரு குறையென்றாய் உனக்குள் நிறையாய் அந்த புன்னகையை யார் தந்தது? நான் பொறாமைக்காரி, நான் பொறாமைக்காரி. உன் புன்னகையைக் கண்டு மட்டுமே கொள்கிறேன். ஆயிரம் ஆயிரம் அடி தொலைவில் கொட்டி சிதறி கிடக்கும் விண்மீன்களில் நீ ஒன்றாய், உன்னை தூர இருந்தே ரசிக்கும் மானிடமாய் நான். ரசிப்பதே பெருவரம் நீ, ரசிப்பதே பெருவரம் நீ. இவ்வரத்தை மட்டும் எனக்கே தந்துவிடு, இவ்வரத்தை மட்டும் எனக்கே தந்துவிடு. தங்கம் என்ன அதற்கு மேலாய் உனக்கு நான் தருவேன் பதிலாய், தங்கம் என்ன அதற்கு மேல் நான் தருவேன் பதிலாய். நன்றி, வணக்கம்.
என்ன சொல்லியாக்காரு, நையாண்டி செருப்பு போல இருந்தது, ரசித்தபடி இருந்தீங்க. என்ன ஆச்சு?
நல்ல சூப்பர், நல்லா இருந்தது.
விலையில்லாத புன்னகையை இணைத்து அவர் புன்னகை.
நல்லா இருந்தது. உண்மை சிரிப்பு நல்லா இருந்தது உண்மையில, மிக மிக சிறப்பு, அழகாகவும் இருந்தது. அவற்றை உருவத்தையும் பார்த்தேன், புன்னகையையும் அவரே புன்னகைத்து கொண்டு அந்த பல்லு வடிவா தெரியுது, அதான் பார்த்தேன். நெப்போ அல்லது ஒரிஜினல் ஒன்று
ஒரிஜினல் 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 தான். ம் சரி, நன்றி. நேவிஸ் பிலிப்ஸ் சார் தர போறீங்களா?
வடிவா
அவர் தர இல்லை.
நானும் கேட்டேன் வாணி.
இருப்பாரு.
வளமையாக இணைக்கும் ஞானரசன் அவர்களுக்கும் நன்றி. உண்மையில் எல்லாவற்றையும் இணைத்துக் கொள்வார். இந்த வேலை காலம் என்றாலும் அவரால் முடியாமல் இருக்கின்றார். அவரும் சுகம் பெற்று ஓடி வரவும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம்.
அதான். ம் ம் ம்.
சரி, நன்றி.
நிச்சயமாக. ம்.
சரி, கேட்டது சொல்லுங்க. ஒரு ஆள் தான் கேட்டீங்க, வாழ்த்துக்களை சொல்லுங்க.
ஆமா,
விலையில்லாத புன்னகை வாணி மிக அழகாக இருந்த ரோஜா மலரினுடைய அந்த அழகை வர்ணித்த மாதிரி எனது சிந்தனையில் பட்டது. அழகான கவிதை. சிவதர்சினி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி. நானும் கேட்டேன், எனக்கும் அழகா இருந்தது. காலில் போட்டிருந்த சிமிக்கி
மயில் மயில் நல்ல பெருசாக இருந்தது, வேட்டைக்கு போட்டு வந்திருந்தேன்.
மிக சிறப்பு. உண்மையில் அழகா இருந்தது. அவர் அருமையாக கவிதை வடிப்பதில் இப்பொழுது நல்ல முன்னேற்றமாக மிக மிக சிறப்பு. இந்த வருட நிறைவு நாளில் மிக அருமையாக கவிதை வடித்திருந்தார். அதுவும் இப்போ அவர் கொடுக்கிற போஸ் ஒரு விதமான மெருகூட்டுற மாதிரி இருக்குது. கவிதையிலும் பார்க்க அதையே பார்க்கலாம் போல
அதை தான் பார்த்து ரசித்து கொண்டிருந்தீங்க. உங்களை நான் உங்களை பார்த்தேன்.
அதுதான் பார்த்தேன்.
நீங்கள் கவிதை, நான் கவிதை போனது, நான் உங்களை பார்த்தேன்.
நான் கவிதை தண்டவாடு போய் கொண்டிருந்தேன், ஒரு பக்கம் கேட்டு கொண்டிருந்தேன், அவத்தான் பார்த்தேன். மிக அழகா.
சரி,
இப்பொழுது அந்த வீடியோவிலேயே அந்த செட்டிங்லேயே இருக்குது வாணி, எங்களை மெருகூட்டுறது.
சிவதர்ஷினி.
அது நல்ல அழகாக எல்லாம் கைவந்த கவிதையாகவே அவருக்கு போய்விட்டது.
அதெல்லாம் இவர் வருவார், ஜெயமலர் அவர்கள் வருவார். அதுலேயே தான் எல்லாம் செட் பண்ணி வச்சு பார்த்தேன்னு சொல்லி அவரை காணோம். வீட்டை விசிட்டசினம் போகல போல.
மிகச் சிறப்பு.
சரி.
ஆமாம்,
அப்படி புது வருஷத்துக்கு நீங்க வாங்கல.
ஆ
செல்வி செல்வி அக்கா
ஆ செல்வி அக்கா. சரி, அந்த செட்டிங்கை போட்டு விட்டு அப்படி வர வேண்டியது தானே.
அதுதானே, அவ செல்வி தானே.
ஆ
நான் எப்பவும் இப்படியே தான், ஒரிஜினல் ஒரிஜினல் தான். எனக்கு டூப்ளிகேட் தேவையில்லை தானே வாணி.
ஆ
இல்லை, ஆனால் டை அடிக்க தேவையில்லைல்ல.
அப்ப பாக்கியெல்லாம் ஒரிஜினலா?
அந்த செட்டிங்கை போட்டிங்கன்னா டை அடிக்க தேவையில்லை.
இல்ல இல்ல, அது அது நான் அடிக்கிறது தானே, அதைத்தான் சொன்னேன்.
காசு இல்லை இல்லை, அதை போட்டிங்கன்னா டை அடிக்க தேவையில்லைன்னு சொல்ல வரேன்.
இதுக்கு மிஞ்சி
ஏனண்டா
அதுதான்.
வாணி காலம் வாயெல்லாம் அப்படி சோப்பா தானே பிறக்கக்குள்ள திறந்தவ.
ஓ
ஆமா ஆமா ஆமா.
அந்த என்ன அந்த
அதுக்காக போய் வர பிரத்யேகல உடுப்பு இல்லாம வந்தேன்னுட்டு போடாமல் நிகழ்ச்சி செய்யணும்.
அத சொல்ல, அது வேற, அது வேற, அது மானத்தோட சம்பந்தப்பட்டது.
என்ன வேறு? அதுதான் இப்ப உங்களை போல பாக்கி அடிச்சு போட்டு அழிச்சு போட்டு 100 கடவுளை கொண்டு சத்தியம் பண்றது. நான் பூசல என்ற கண்ணுக்கு முன்னுக்கே பூசி போட்டு
நான் வாங்கி போடுறதில்ல, வாய் வடிக்கிற டைம்ல தான் போடுறது, இது போடுறது.
இல்ல அது அது
அது லிப் க்ளோஸ்ன்னு சொல்கிறது.
இல்ல இல்ல வாணி, இல்ல இல்ல, இவ கதையெல்லாம் கணக்கில் எழுதக்கூடாது வாணி.
வடிக்கவும் கை கால் என்ன வாணி சில நேரம்
சரி.
ஏன் சொல்லுங்க, அப்ப நானே கண்ணுக்கு முன்னுக்கு பார்த்து என்னட்டையே எடுத்து பூசுறவ பிறகு இப்ப விடுறா.
ம்.
இப்ப பக்கத்துல இருந்தா நல்லா வளமா வாங்கிடுவா, வாயை மூடிக்கொண்டு இருக்கிறா நல்ல.
அப்போ இப்போ வாராதானே நைட்டுக்கு வாங்கி கொடுங்க பூசை.
வாங்கி பூசி விடா. சரி பூசலன்னு நாங்க சொல்லலையே, என்ன வாணி இல்ல இருக்கலன்னு சொல்லல.
எல்லாம் எல்லாம் அப்படித்தான், சும்மா சும்மா கிட விடுங்க. உங்களோட கதையே நான் தண்ணியில தான் எழுதுறேன், கணக்கெடுக்கிறதே இல்லை, விடுங்க, அழிஞ்சிருவோம் உடனே.
அது நீங்க
நல்லதானே செல்வி, வருஷ புது வருஷத்துல இருந்து கொப்பியில் எழுதுங்கோ.
ஓ ஓ ஓ ஓ.
ஆமா ஆமா ஆமா. இது
சரி, ஜெயமலர் அவர்கள்.
நாங்க
கொப்பியில எந்த எந்த மெமோரியில பல அப்படியே படிஞ்சுது.
அதுதானே செல்வி அக்காவோட 27 வருடம் நான் பழகிறேன்னு சொன்னா ஐயோ.
கூனா கூனா கோனா.
அந்த வாணி 27 வருடம், அந்த 27 வருடத்துல முதல் நாள் எப்படி எங்கட விட்ட வந்தன்றதுல கூட நான் சொல்ல முடியும்.
ஆ சரி, ரெண்டு பேரும் கூனா கோனா. விளங்கிட்டா? கூனா கோனா. சரி,
அதான் அதான். ம் ம்.
விளங்கல்ல, ரெண்டு பேருக்கும் விளங்கல்ல.
இனிய காலை வணக்கம் எல்லாருக்கும்.
ஜெயமலர் அவர்கள் வாங்க, வணக்கம். குப்பை ஓட்டுறது தான் கூனா கோனா.
வந்துட்டா.
ம், வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். புது வருட வாழ்த்துக்கள், நல்லா வாழ்த்துக்கள்.
பிந்திய பிந்திய
இல்ல. ம் ம்.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் நானும் சொல்றேன் எல்லாருக்கும். ஆனா புது வருடம் நாளைக்கு சொன்னா, இன்றைக்கு ஒரு நாள் கிடக்கு, நாளை ஒரு நாள்.
ஓ ஓ
அதுதானே என்ன
நாளைக்கு நாளைக்கு வீட்டுக்கு இல்ல ரேவம் அடிச்சு சொல்ல வேண்டி வந்துட்டு நாளைக்கு வானலையில இணையுங்க இல்ல எதுவும்.
ஓ.
அப்ப புது வருடம் சொல்லிக் கொள்ளலாம்.
ஏ நாளைக்கு இருக்குதான், நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இருக்குதானே வகுப்பு இதுகள்?
இருக்கு இருக்கு, எல்லாம் இருக்கு.
வகுப்பு இருக்கு, எல்லாம் இருக்கு.
நாளைக்கு இருக்குதானே.
புது வருடம் புதன்கிழமை தானே.
செவ்வாயும் இருக்கு, புதன்கிழமையும் சிந்தனை உடனே வாழ்த்து.
ஓ அது புதன்கிழமை.
ஆமாம்
மற்றது திரும்ப வியாழன் பள்ளி தொடர்ந்து இருக்கும் எல்லாமே.
ஓகே.
ஆமாம்.
ம். நாளைக்கு நிகழ்ச்சி இருப்பதாக சேகர் அவர்களுடைய காலையில் போட்டுக்கிறார்.
உங்களுக்கு
ஒரு கை தட்டுங்கோ.
எனக்கு நேரத்தோட
ஆ
ஆ,
ஆ இவர் வாங்கி
அப்ப சேவர நிகழ்ச்சி அப்புறம் எந்த நிகழ்ச்சி செய்யறோம் பாணி?
சேகரைக்கு பிறகு சிரமலைப்பா. அப்போ நீங்கள் இல்லை, நீங்கள் முதல்ல நீங்கள்
நேரம் சொல்லுமா இல்லாட்டி நேரத்தோட தாங்களே எனக்கு.
சேட்ட நிகழ்ச்சி பிறகுதான் உங்களோட நிகழ்ச்சி வளமையாகவே.
9 மணிக்கு, நீங்கள் 9க்கு செய்கிறீங்களா வஜிதா?
முன்னுக்கு தாரீங்களா? முன்னுக்கு தாரீங்களா கொஞ்சம்?
நீங்கள் 9க்கு செய்கிறீங்களா எங்களோட நேரம்?
அதைத்தான் கேட்கிறேன். எனக்கு வேணும், எனக்கு கட்டாயம் அப்படி தந்தா எனக்கு ஈஸியாக இருக்கும்.
இல்லை இல்லை, அது நல்ல மேனண்டா. இவர் சிவதர்சினி 10:30க்கு தான் செய்கிறவர்.
ஓ
அப்போ நீங்கள் 9க்கு செய்யுங்க, அப்புறம் சிவதர்சினி, அப்புறம் சேகர், அதோட நிகழ்ச்சி நேரம் கொண்டு வரலாம்.
இன்ஷா அல்லாஹ். Thanks உங்களுக்கு.
சரி, அப்போ 9 மணி சரியா?
சிவதர்சினி
ஓம் ஓம்.
ஓகே,
வாணி சிவதர்சினி இருக்கல்ல.
9 எங்கிற டைம் 10.
உங்களோட 10.
ஓம்.
அப்புறம் சிவதர்சினி, அப்புறம் சேகர். ஓகே, நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
ஆனால் டைமுக்கு முடிக்கணுமா?
பாத்தீங்களே வஜிதா, பாத்தீங்களே வஜிதா.
ஓம். நன்றி நன்றி.
சரி, நன்றி. அமேசன் என்ன சொல்ல போகிறீங்களா?
இல்ல இல்ல.
வணக்கம் ஈஸ்வரனா, வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
ஓ, என்ன சொன்னீங்க?
வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம், வாழ்த்துக்கள் ஜெயமலருக்கும் இப்பதான் வந்தது உங்களுக்கும் குடும்பமாக வாழ்த்துக்கள்
நன்றி நன்றி. உங்களுக்கும் புது வருட வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும்.
ஈஸ்வரன் இந்த வருட நிறைவு நாளிலிருந்து நீங்களும் இந்த போட்டி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுங்கள்.
போட்டு நானும் அதான் சொல்ல வந்தேன். நான் நிக்கிறேன், அப்ப கட்டாயம் ஆகாசுக்கு வாங்கும்.
ஓ, இன்றைக்கு எல்லாரும் கலந்து கொள்ளுங்கள்.
ஆம் என்றும் இல்லை, இல்லை என்றும் இல்லை.
இல்லை என்றும் இல்லை.
டாக்டிக்கா சொல்ல மாட்டேன்.
இல்ல எனக்கு வாணி நீங்கள் கேட்ட இதுல நான் இப்பொழுது இப்ப ஜெயாக்காண்ட நிகழ்வு அவ பதிஞ்சிட்டாவல்ல அதுல. ஆனால் நான் உங்கள்ட்ட நீங்கள் விரும்பினால் இப்ப நீங்கள் கேட்டபடியா நான் ஓமன்றுட்டேன் செய்கிறேன். ஆனா ஜெயாக்காண்டை தான் நான் ஓபன் பண்ணி செய்யலாம். அதுக்கு நீங்கள் ஓமன்று சொன்னா நான் வேணுமெண்டா நிகழ்ச்சி செய்யறேன்டா செய்து இதுல முதலே.
இல்லை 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 வேண்டாம், இல்லை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அது அது
ம்.
ஓகே.
செல்வி, நான் விடை பெற்று வருகின்றேன் வாணி.
அவர் அது அவர் நன்றி நன்றி நன்றி.
ஓகே.
நானும் விடைபெறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
விட வச்சு வெல்வது யாரும் கூட சொல்லுங்க.
ரைட், சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
ஆ
இல்ல நேற்று கேட்போம் ஒன்று யோசிச்சேன் விட்டுட்டேன், அதான் கேட்டேன்.
நன்றி நன்றி.
ம் அது அவர சாப்பாடு, அவர சாப்பாடு அவர் சாப்பிடுவார்.
அப்ப நீங்க உங்களோட கிளாஸ்ல போட இல்லையா?
சரியோ? நாங்கள் சாப்பிடக்கூடாது.
ஆமா ஆமா இல்ல இல்ல இப்படி இயலாதண்டா நான் எந்திய நிப்பாட்டி வேணுமெண்டா ஹெல்ப் பண்ணலாம்.
இல்லை இல்லை இல்லை, அது அவர் வந்து செய்வார். அப்புறம் செய்யட்டும், நீங்கள் உங்களுடைய செய்து கொள்ளுங்க.
ஓகே.
அப்புறம் அவர் கேட்டுட்டார் என்கிட்ட கேட்டுட்டு செய்த நீங்களும் அது போல தானே.
இல்ல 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 அதைத்தான் கேட்கறதுக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கல அவாக்குத்தான்.
இல்லை அது நானும் சொல்லலாம் தானே ஓமன்ட்டு. அது அவர் என்ன.
ஆமா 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 அவாக்கு இல்ல ஹெல்ப் பண்றாண்டா நாங்கள் செய்து கொடுக்கலாம்.
ம் இல்லை ஹெல்ப் பண்ணே இல்லை, அது அவற்ற கேள்விகள்.
அத அது செய்ய.
அப்புறம் அவர்
ம்.
ஆமா ஆமா ஆமா.
கேட்கல சில வேளை அதில் சரி பிள்ளைகள் இருக்கும், அவர் திருத்திக் கொள்ளலாம்.
ம்.
இப்போ நாங்கள் அதை செய்யலாம் தானே. இப்போ உங்களோட கேள்வி என்ன நீங்கள் அதில் வார்த்தை சொல்லுங்க.
அது அவர் வந்து செய்யட்டும், பிரச்சனை இல்லை.
நன்றி செல்வி அக்கா, விடைபெற்றுக் கொள்கின்றேன். கட்டாயம் வெளியால போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது, போய் வருகின்றேன்.
இணைஞ்சு கொள்ளுங்கள், போட்டி நிகழ்ச்சி இணைஞ்சு கொண்டீங்களா உங்களுக்கு நல்லது.
இல்ல, நான் இப்ப எனக்கு ஒரு இந்த கட்டாயமான இது ஒன்று இருக்குது, டாக்டரிடம்
சரி
ஓகே ஓகே போயிட்டு
இருக்குது.
போய்க்கல நீங்கள் இப்போ இது லெவல் யாரோ ஃபோனில் விளையாடி கொண்டு போங்க, அல்லது போயிருக்கும் இடத்துல செய்யுங்க.
வாங்க.
சரி நன்றி வணக்கம். ஜெயமலா அவர்கள் வீட்டு ஆக்கெல்லாம் போயிட்டுமா?
திருமதி ஜெயா நடேசன் சுகம் பெற்று மீண்டும் விரைவில் வந்து நிகழ்வில் கலந்து கொள்ளுவார் என்பதில் பெரு
ம் அது சரியான கவலை தானே.
ஆமா.
மகிழ்ச்சியை பெரும் எதிர்பார்ப்போம்.
காலை வச்சுட்டு திரும்ப அடுத்த காலை வைக்கல அப்படி சறுக்க விட்டுட்டு தான் ரோட்டில்.
ஓ
ம்
ஓ!
நானும் ரெண்டு ஒரு சரம் விழுந்துட்டேன். ஆனா ஆண்டவன் வந்து என்ன ஒரு விதமான பிரச்சனையும் இல்லை.
அதுதான் கவனங்கள். ம் ம்
என்ன வயது போன பிறகு எலும்புகள்ல வார பிரச்சனை கொஞ்சம் நாள்படும் சுகம் வரும். ஆனால் கொஞ்சம்
ஆமா.
கொஞ்ச நாள் எடுக்கும். ம் ம் அவர் கை இந்த இதில் இருந்து இந்த முழங் கைக்கு நடுவில்
கொஞ்சம் நோகலும் கூடும். ஓ, என்ன வலதா இடமா?
கூட்டு கூட்டு.
வலது கை.
ஓ, அது பெரும் நிகழ்வுகள்ல கலந்து கொள்றது, எழுதுறது.
ம்
ம்
எல்லாம் அந்த கை தானே,
ம்.
ம்
இடதண்டா பிரச்சனை இருக்காது.
அவ கூட அவாட இழுத்து அவாட கூட இழுத்து வேலை தானே.
என்ன ஐஸ்ல ஏதாவது வலிக்கிறதா?
ம் அது விரைவா வருவா.
ஓம் ஜெயமலர் சொல்லுங்க.
இல்ல ஐஸ்ல வலிக்கிறதான்னு கேட்கிறேன். அவ எங்க வழுக்கி விழுந்தவ?
இல்லை ரோட்டில் தான் அவர் அப்படி படியில் தான்ட்டு மற்ற காலை வைக்கல ரோட்டில்னு சொன்னவர். ரோட்டில்
ஓ.
ஆ.
ஐஸ்ன்றதுக்கு பெருசாக இல்லை. அது நேரம் நேற்று 10 மணி ஆயிட்டு அங்கே 10, 10:30 இருக்கும்.
சிலவல்ல சப்பாத்து எதுவும் சிலி பண்ணிட்டு தெரியா பண்ணி அவட.
அவர் எல்லாம் இதாக தான் போடுறது. சரி அல கஷ்டங்கள் இல்லாட்டி இது இது பண்ணாலும் போனவர் வந்தவர் தானே. ஸ்னோவும் இல்லை தானே, அது இப்போ உரியும் இருக்கும்
இல்ல சினோ இல்ல, அந்த வளர்க்குற சினோ இருக்குதல்ல, அது இருந்ததோ தெரியா ஜெர்மனில நேற்று முந்தா தெரியும்.
தெரியலையா அந்த எனக்கு. அது விழுந்துட்டு நல்ல காலம் கையை அப்படி தலையில் வச்சுட்டாராம், இல்லாட்டா தலையை அடிபட்டிருக்கும்.
ம் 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 ம்
தலை அடிபட்டு போயிடும்.
அப்போ இந்த
பிள்ளைகளுக்கு பக்கத்துல இருக்கிறாங்க.
உலகல்ல
பிள்ளைகளுக்கு பக்கத்துல இருக்கிறாங்க.
ஓ ஒரு மாள் பக்கத்தில், இப்போ பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா.
ஆ சரி சரி.
அவர் ஆம்புலன்ஸ் எல்லாம் அடித்து கொண்டு போயிட்டு அப்புறம் நேற்று ஹாஸ்பிட்டல் பக்கத்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அப்புறம் மற்ற ஹாஸ்பிட்டல்லாம் இப்போ இருக்கிறார்.
அது அ,
இன்றைக்கு ஆப்ரேஷன் சொன்னார்.
ம்
இந்த இந்த ஷோல்டர்லேருந்து இந்த இது நடுவில் இதுண்டுட்டுக்கு போல்
ம் ம்
ம்.
அதுக்குள்ளன்னு சொன்னார். தெரியல. பட் ஓடி வரட்டும்.
சரி வாணி.
கடவுள்
ம்.
நன்றி சொல்லணும். எது நடக்க இருந்தது இப்படி போயிட்டேன்னு சொல்ல வேண்டியது என்ன செய்யறது?
ஆமா ஆமாம்.
ம்.
அதுதான் தலையோட போனது தலைப்பாவோட இன்னொன்னு சொல்லுவார், தலையோட போக வேண்டியது தலைப்பாவோட போனது.
தலைப்பாவோட போன மாதிரி தான். ம்.
அது.